இன்றைய ராசிபலன் 2025ஆம் வருடம் டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி, விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 21ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. யாரை வழிபடலாம்? சிவபெருமானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வணங்கி வர தடைகள் நீங்கும். மேஷ ராசி நேயர்களே, வாகனங்களால் சில விரயங்கள் நேரிடும். கலந்து ஆலோசித்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். மேலதிகாரிகள் வழியில் ஒத்துழைப்பான சூழல் உண்டாகும். ரிஷப ராசி நேயர்களே, இழுபறியான காரியங்களை செய்து முடிப்பீர்கள். எதிராக பேசியவர்கள் ஆதரவாகச் செயல்படுவார்கள். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும். மிதுன ராசி நேயர்களே, உறவுகளுக்குள் அனுசரித்துச் செல்லவும். வாகனங்களால் சில விரயங்கள் ஏற்படும். மேலதிகாரிகளிடம் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். கடகராசி நேயர்களே, நெருக்கமானவர்களிடத்தில் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். விலை உயர்ந்த உணவுகளை தவிர்ப்பது நல்லது. மறைமுகமான சில எதிர்ப்புகளால் பணிகளில் தாமதம் உண்டாகும். சிம்ம ராசி நேயர்களே, தந்திரமாக சில பணிகளை முடிப்பீர்கள். பழைய கடன் பிரச்சனைகள் குறையும். வரவுகளால் சேமிப்புகள் அதிகரிக்கும். கன்னிராசி நேயர்களே, உடன் இருப்பவர்களால் பொறுப்புகள் மேம்படும். வாகனப் பழுதுகளை சரி செய்வீர்கள். உடல் ஆரோக்கிய பிரச்சினைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். துலா ராசி நேயர்களே, நண்பர்களிடத்திலிருந்த வேறுபாடுகள் மறையும். உயர் அதிகாரிகளின் அறிமுகம் கிடைக்கும். மனதளவில் இருந்த குழப்பங்கள் விலகும். விருச்சிக ராசி நேயர்களே, மற்றவர்களை நம்பி செயல்படுவதை தவிர்க்கவும். புதிய முடிவுகளில் விவேகம் வேண்டும். வாடிக்கையாளர்கள் பற்றிய புரிதல்கள் மேம்படும். தனுசு ராசி நேயர்களே, சுப காரிய செலவுகள் ஏற்படும். வியாபாரத்திலிருந்த மந்த நிலை நீங்கும். புதிய நபர்களால் ஆதாயம் அடைவீர்கள். மகர ராசி நேயர்களே, மனதளவில் புதிய தெளிவுகள் ஏற்படும். பிரபலமானவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வியாபாரத்திலிருந்த நெருக்கடிகள் மறையும். கும்ப ராசி நேயர்களே, விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். குழந்தைகளிடத்தில் பொறுமை வேண்டும். உயர்கல்வியில் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். மீன ராசி நேயர்களே, நினைத்த பணிகள் தாமதமாக நிறைவேறும். உறவுகள் வழியில் அனுசரித்துச் செல்லவும். உத்தியோகத்தில் தவறிய சிலர் பொறுப்புகள் மீண்டும் கிடைக்கும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.